பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்களுடைய தஃசீர் சிறிய சூறாக்களுக்கான இந்த தஃசீர் வகுப்பில் இன்றைய தினம் ஸூரதுன் நஸ்ர் பற்றிய சில முக்கியமான குறிப்புகளை, ஸூரத்துன் நஸ்ருடைய பெயர்கள், இந்த சூரா எப்போது அருளப்பட்டது, இந்த சூறாவினுடைய உள்ளடக்கங்கள் என்ன, இந்த சூறாவை போன்று Al-Qur'an இல் உள்ள வேறு சூரத்துக்களும் அதனுடைய உள்ளடக்கங்களும், அந்த சூறாவிற்கும் இந்த சூறாவிற்கும் இடையிலான தொடர்புகள், இந்த சூறா அருளப்பட்ட போது சஹாபாக்கள் இதனை புரிந்து கொண்ட முறைமை, இந்த சூறாவில் சொல்லப்படுகின்ற பொதுவான மைய கருத்துக்கள், இந்த சூறாவினால் நாங்கள் அடைகின்ற லாபம், நாங்கள் விளங்கிக் கொள்கின்ற அல்லது விளங்க வேண்டிய விடயங்கள், இந்த சூறாவில் எங்களுக்காக ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய படிப்பினைகள் என்ற பல விடயங்களை உள்ளடக்கியதாக இன்றைய வகுப்பை நாங்கள் ஆரம்பிக்கலாம். இதில் ஸூரத்துன் நஸ்ர் என்று இந்த சூரா பிரபலமாக பொதுமக்களால், அதே நேரம் அறிஞர்கள் எல்லோருடைய பாவனையிலும் அறியப்பட்ட பிரபலமான ஒரு விடயம். இன்னும் சில பெயர்கள் அறிஞர்கள் மட்டத்தில் இந்த தஃசீர் துறையில் ஆழமாக போகின்றவர்களுக்கு மத்தியில் பிரபலமாக இந்த சூறாவுக்கு சொல்லப்பட்டு வருகிறது. குர்ஆனில் இந்த இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத், இதில் வரக்கூடிய நஸ்ருல்லாஹி என்று சொல்கின்ற இந்த நஸ்ர் என்ற வாசகத்தை, இந்த சொல்லை இந்த சூறாவுடைய பெயராக சில அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய உதவி அல்லது வெற்றி என்ற என்ற இந்த அர்த்தத்தை இந்த நஸ்ர் என்ற கருத்து தருகிறது. இதே போன்று அந்த நஸ்ருல்லாஹி வல் ஃபத், இந்த ஃபத்து என்ற பெயரை இந்த சூறாவுக்கு வைத்திருக்கிறார்கள். ஆனால் சூரத்துல் ஃபத் என்று குர்ஆனுடைய நாற்பத்தி எட்டாவது சூறாவும் இருக்கிறது. இருபத்தி ஒன்பது ஆயத்துகளை கொண்ட ஒரு சூறா இருக்கிறது. அதனுடைய பெயர் அல் ஃபத்.
எனவே அந்த பெயர்களுக்கு இடையில் முரண் வரக்கூடாது என்பதனால் இந்த சூறாவிற்கு அல் ஃபத்ஹுல் அக்பர், சூரத்துல் ஃபத்ஹை அல் ஃபத்ஹ் என்றும், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி என்ற இந்த சூறாவை அல் ஃபத்ஹுல் அக்பர் என்றும் பெயர் வைத்திருக்கிறார்கள். இதே நேரம் சூரத்து தௌதியா அல்லது சூரத்துல் வதா என்று சொல்கின்ற பெயரும் சில அறிஞர்களால் இந்த சூறாவிற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்போது அருளப்பட்டது, இந்த சூரா எப்போது அருளப்பட்டது என்ற அந்த காலத்தையும், குர்ஆனில் எத்தனையாவது சூறாவாக தொகுக்கப்பட்டிருக்கிறது என்பதனையும் அறிஞர்கள் சொல்கிற போது இது நூற்றி மூணாவது சூறாவாக இறங்கியிருக்கிறது. மொத்தம் குர்ஆனில் நூற்றி பதினாலு சூறாக்கள் உள்ளன. இந்த சூறாக்களில் நூற்றி மூணாவது சூறாவாக அருளப்பட்டது. ஆனால் தொகுக்கப்பட்ட அடிப்படையில் இது நூற்றி பத்தாவது இடத்தில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இதனுடைய அருளப்பட்ட காலத்திற்கும் இது தொகுக்கப்பட்ட இடத்துக்கும் இடையிலான வித்தியாசம். நூற்றி மூணாவது சூறாவாக இது அருளப்பட்டது, நூற்றி பத்தாவது சூறாவாக இது குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. இது ரெண்டையும் தஃசீர் துறையில தர்தீப் அந்நுசூலி என்று சொல்வார்கள். முதலாவது அருளப்பட்ட ஓர்டர் பிரகாரம் அல்லது அருளப்பட்ட அந்த முறையே இது நூற்றி மூணாவது இடமும், அதே மாதிரி தர்தீப் அத்தத்வீனி தொகுக்கப்பட்ட தர்தீப் என்ற தொகுக்கப்பட்ட ஒழுங்குபடுத்தப்பட்ட முறை என்ற அடிப்படையில் இது நூற்றி பத்தாவது இடத்திலும் இருக்கிறது. இந்த சூரா எப்போது அருளப்பட்டது? ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டு ஹைபர் என்ற ஒரு யுத்தம் நடைபெறுகிறது. யூதர்களுக்கும் மதீனாவில் இருந்த முஸ்லிம்களுக்கும் இடையில் பெரியதோர் யுத்தம் நடைபெறுகிறது. இந்த யுத்தத்துக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த சூறாவை இறக்கி வைக்கிறார். ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டு இறுதியில் இது இறங்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பதினோராவது ஆண்டு மரணிக்கிறார்கள். நபியுடைய மரணத்திற்கு நாலு வருடங்களுக்கு முன்னால இந்த சூரா அருளப்படுகிறது.
இந்த சூராவிற்கும் சூரத்துல் ஃபத்ஹ் என்று இன்னொரு சூறாவும் இருப்பதாக சொல்லியிருந்தோம். அது ரெண்டுக்கும் இடையிலான உறவு, அந்த ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் என்ன, உறவு என்ன, வித்தியாசம் என்ன? இந்த சூறாவில் அல்லாஹு தாலா இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத் என்று அல்லாஹுடைய நஸ்ர் என்று ஒரு விஷயத்தையும் அல்லாஹுடைய ஃபத் என்று ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுகிறார். சூரத்துல் ஃபத்ஹ் என்று பெயர் வைக்கப்பட்டு தனியான இன்னொரு சூறா குர்ஆனினுடைய நாற்பத்தி எட்டாவது சூறாவாகவும் என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்குது. இது ரெண்டுக்கும் இடையிலான உறவு என்ன? அதே மாதிரி அதுவும் இதுவும் ஒன்றுதானா அல்லது வேறு வேறையா? ரெண்டுக்கும் இடையில வேறுபாடு என்ன? இந்த விஷயத்தை முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஹிஜ்ரி ஆறாவது ஆண்டு சூரத்துல் ஃபத்ஹ் அருளப்படுகிறது. ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நடைபெற்றதற்கு பின்னால், ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நடைபெற்றது எப்போது என்றால் ஹிஜ்ரி ஆறாவது ஆண்டு. இந்த ஆறாவது ஆண்டு சஹாபாக்கள் நிறைய பேருக்கு கடுமையான மனத்தளர்வு ஏற்பட்டது. உண்மையான ஒரு நபியாக இருந்தும் ஹக்காக இருந்தும் அல்லாஹுடைய உதவி இருந்தும் இந்த மக்கா காபிர்களோட ஏன் இவ்வளவு இறங்கி போய் நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும்? இந்த இடத்தில் நாங்கள் தைரியமாக அவர்களோடு எதிர்த்து நின்று போராடினால் அல்லாஹுடைய உதவி எங்களுக்கு தானே இருக்கிறது. காலாகாலமாக எத்தனையோ வெற்றிகள் நாங்கள் பெற்று வந்திருக்கிறோம். எங்களுடைய பத்ரில் ஆரம்பித்து இதுவரைக்கும் கணக்கு பார்த்தா எல்லாமே எங்களுக்கு தானே வெற்றி. இப்போ மட்டும் ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் விட்டு கொடுக்க வேண்டும், பின்வாங்க வேண்டும் என்ற ஒரு விதமான மனக்குமுறல் சஹாபாக்களுக்கு இருந்து இருந்துகிட்டே வந்துச்சு. ஆனால் எதிர்ப்பதால் மட்டும், போர் புரிவதால் மட்டும், சண்டை செய்து தன்னுடைய வீரத்தை காட்டுவதால் மட்டும் வெற்றி கிடையாது. சில நேரம் விட்டு கொடுப்பதுதான் எங்களுடைய மாபெரும் வெற்றி என்ற ஒரு விஷயத்தை உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் தன்னுடைய பக்கம் எல்லா விதமான நியாயங்கள் இருந்ததற்கு பின்னாலேயும் விட்டு கொடுத்தார்கள். விட்டு கொடுப்பு என்பது உண்மையான மனப்பக்குவம் உள்ள விட்டு கொடுப்பு எது என்று கேட்டால், தன்னுடைய பக்கம் நியாயம், தன்னுடைய பக்கம் நீதி, தன்னுடைய பக்கம் எல்லாமே சரியாக இருந்ததுக்கு பின்னால நாங்கள் விட்டு கொடுக்கிறது தான் உண்மையான ஆஹ் விட்டு கொடுப்பு. இதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையில் செய்தார்கள். இது கிட்டத்தட்ட ஹிஜ்ரி ஆறாவது ஆண்டு நடைபெறுகிறது.
இந்த ஆறாவது ஆண்டு சஹாபாக்களுடைய இந்த கொதிப்பு, கொந்தளிப்பு, மனக்குமுறல், ஏன் இப்படி செய்தார்கள் என்ற அந்த தன்னுடைய இராத்தூக்கங்களை எல்லாம் கலைத்து விடுகின்ற மன நிம்மதியற்ற ஒரு விஷயம், அவங்களோட தைரியம், அவங்களோட வீரத்துக்கு முன்னால இதெல்லாம் ஒரு விதமான தோல்வி மாதிரியான உணர்ச்சியை கொடுத்தது. இந்த நேரம் பல விடயங்களை உள்ளடக்கிய இருபத்தி ஒன்பது வசனங்களை கொண்ட ஒரு சூறாவை அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபத் என்று இறக்கி வைத்தார். இப்ப சூரத்துல் ஃபத் அருளப்பட்டது எப்ப? ஹிஜ்ரி ஆறாவது ஆண்டு. இதுல சொல்லப்பட்ட ஃபத் என்பது எதனை சொல்லப்படுகிறது என்று கேட்டால் யுத்த ரீதியான வெற்றி. நபி அவங்க இதுவரைக்கும் பல யுத்தங்கள் செஞ்சிருக்கிறாங்க. நபி அவங்களுடைய மொத்தமான யுத்தங்கள் சஹாபாக்களால் சொல்லப்பட்டிருக்குது இருபத்தி ஆஹ் பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இந்த கருத்து வேறுபாட்டுக்கு நிறைய நியாயங்கள் இருக்குது. அது வேறொரு ஆழமான தலைப்பு. சரி, அப்ப தொங்கலாக சொல்லப்பட்டது எத்தனை? இருபத்தி ஒன்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த போர் ரீதியான வெற்றிகள்ல மக்காவினுடைய வெற்றி உங்களுக்கு வரப்போகிறது என்ற விஷயத்தை சூரத்துல் ஃபத்ஹில அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறார். இந்த ஆயத்துக்களை நீங்க எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கா வந்துட்டு உங்களுக்கு ஃபத்ஹன் அசீசாவாக தரப்படும், ஒரு கௌரவமான கண்ணியமான வெற்றியாக. ஏன் இந்த இடத்துல கௌரவமான கண்ணியமான வெற்றின்னு அல்லாஹு தாலா சொல்றான்னு கேட்டா, அது யாருடைய சொந்த இடம்? நபி அவங்க பிறந்து வளர்ந்த அவங்களுடைய சொந்த இடம். நபி அவங்க போற்றப்பட்ட கண்ணியமாக மதித்து வாழ்ந்த அவங்களோட பரம்பரையான ஆஹ் ஒரு பூர்வீக இடம் அது. அந்த இடத்துல வந்துக்கிட்டு நீங்க வாழ முடியாது என்று இழிவுபடுத்தப்பட்ட நிலையில துரத்தி அனுப்பப்பட்டாங்க. அப்ப தன்னுடைய சொந்த இடம் திரும்ப கிடைப்பது என்பது பெரியதோர் வெற்றி. நபியுடைய ஆஹ் அந்த எல்லா யுத்தங்களையும் இருபத்தி ஒன்பது யுத்தம் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த இருபத்தி ஒன்பது யுத்தங்களும் வெற்றி தான். சில விதிவிலக்குகள் இருக்குது. அந்த விதிவிலக்குகள்ல ஹுனைனுடைய உஹதுடைய போர் இது தோல்வியா வெற்றியா? அதுல வெற்றி தான். ஆனால் வெளிப்பார்வை தோல்வி மாதிரி இருக்கும். ஆனா மறைமுகமான நிறைய வெற்றிகள் அதுல இருந்துச்சு. எல்லாமே வெற்றியாக இருந்தும் சூரத்துல் ஃபத்ஹ் என்ற இந்த தனி சூறாவில் அல்லாஹு தாலா வந்துகிட்டு சொல்லுகின்ற வெற்றி என்ன?
ஒரே ஒரு யுத்தத்தினுடைய வெற்றியை பற்றி இந்த இடத்துல சொல்றான். அதுக்கு முன்னால இருந்த பத்ருடைய வெற்றி, உஹதுடைய வெற்றி, ஹந்தகுடைய வெற்றி, பனு குரைலா, ஹைபர், எதையும் அல்லாஹு தாலா வெற்றியாக சொல்லாமல் வெற்றி என்று இந்த இடத்தில் ஒரு இடம் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய பாரியதொரு வெற்றியாக மக்காவுடைய வெற்றியை பற்றி இந்த இடத்தில் அல்லாஹு தாலா பேசுகிறான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய சொந்த இடம் திரும்ப கிடைப்பதுதான் ஒரு மனிதனுக்கு அவனுடைய உளப்பூர்வமான சந்தோஷத்தையும் அவனுடைய நீதி, அவனோட வாழ்க்கையினுடைய அர்த்தம் எல்லாமே அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. தன்னுடைய மார்க்கத்தை பின்பற்றலாம், தன்னுடைய சொந்த இடத்தில் வாழலாம், தான் ஏற்கனவே இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கான நீதியை பெறலாம். இப்படி பல விஷயங்களும் நபியுடைய ஆத்மார்த்தமான ஒரு சந்தோஷத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் இந்த ஃபத்ஹ். இந்த ஃபத்ஹ் என்பது அது வேற ஒரு விஷயம். இது அருளப்பட்டது ஹிஜ்ரி ஆறாவது ஆண்டு. இப்ப நாங்க படிக்கக்கூடிய சூரத்துன் நஸ்ர், இந்த இடத்துல வந்துட்டு சூரத்துல் ஃபத்ஹ் என்ற இந்த பேரை அக்பர் என்று நாங்க வரையறையோட செல்லலாம், அல் ஃபத்ஹுல் அக்பர். அப்ப அது ஃபத்ஹ் என்றும் இந்த இடத்துல சூரத்து அல் ஃபத்ஹு அல் அக்பர் என்றும் பேர் வருவதற்கான காரணம் என்ன? அங்க சொல்லப்படுறது என்ன, இந்த இடத்துல சொல்லப்படுறது என்ன? அதுதான் முதலாவது அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான், இது நஸ்ர். நஸ்ர் என்பது வேற, ஃபத்ஹ் என்பது வேற. இடரீதியான ஒரு வெற்றி அது ஃபத்ஹ். மக்கா என்ற மிகப்பெரிய ஒரு இடம், நபியுடைய சொந்த இடம், லட்சியமாக கொண்ட இடம், இது எல்லாமே இந்த நேரம் வெற்றி கொள்ளப்பட போகிறது. இதுதான் ஃபத்ஹ். சூரத்துன் நஸ்ர் என்பது அது வேற. அந்த விஷயத்துக்கு நாங்க ஆஹ் இறுதியாக வருவோம். இப்ப இதுதான் சூரத்துன் நஸ்ருக்கும் சூரத்துல் ஃபத்ஹுக்கும் இடையிலான வித்தியாசம். சூரத்துல் ஃபத்ஹ் அருளப்பட்ட இடம் எப்ப, அது எங்க அருளப்பட்டுச்சு, எத்தனாவது ஆண்டு அருளப்பட்டுச்சு, இதனுடைய உள்ளடக்கம் என்னன்ற விஷயத்தை பார்த்துருக்கிறோம். இப்ப பார்க்க போறது சூரத்துன் நஸ்ர். இது அருளப்பட்டது பஅதல் ஹைபர், ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டு ஹைபருடைய போருக்கு பின்னாலதான் இது அருளப்பட்டது. இப்ப ஹிஜ்ரி ஏழாவது ஆண்டு அருளப்பட்டதுன்னு சொல்லக்குள்ள சூரத்துல் ஃபத்ஹ் ஆறாவது ஆண்டு அருளப்பட்டுச்சு. அதுல இருந்து ஒரு வருஷத்துக்கு பின்னாலதான் இது அருளப்படுது. இப்ப மக்காவுடைய வெற்றி கிடைத்தது எப்படின்னு கேட்டா ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு. இந்த மக்காவினுடைய வெற்றி ஹிஜ்ரி எட்டாவது ஆண்டு நடைபெறுகிறது. இந்த வெற்றி குறித்து எங்களுக்கு சொன்ன சூரா சூரத்துல் ஃபத்ஹா அல்லது சூரத்துல் நஸ்ரா.
சஹாபாக்களுடைய தப்சீர்கள், தாபீங்களுடைய தப்சீர்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு சாரார்கள்லையும் சூரத்துல் ஃபத்ஹு மக்காவுடைய வெற்றியை சொல்வது என்றும் சொல்கிறார்கள். சூரத்துன் நஸ்ர் என்பது மக்காவுடைய வெற்றி குறித்து தான் சொல்கிறது என்று சொல்கிறார்கள். இதுல ஒரு விதமான உடன்பாடு இருந்தாலும் வித்தியாசங்கள், நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வெற்றி குறித்து ஒரு வசனம் அருளப்பட்டால் அதனுடைய முடிவு சந்தோஷமாக இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லா, இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த ஒரு அழகான வழிமுறை. அல்ஹம்துலில்லா சொல்வது ஒரு வெற்றிக்கு பின்னால. ஆனால் சூரத்துன் நஸ்ர்ல அல்லாஹு தாலா சொல்லித்தர விஷயம் என்ன? இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத் வரஅய்தன் நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக். ஹம்தோட சேர்த்து நீங்க அல்லாஹ்வுடைய துதியை பாடுங்க. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள். ஒரு வணக்கம் அல்லது எங்களுடைய ஒரு செயலினுடைய எங்களுடைய ஆஹ் செயல் திட்டத்தினுடைய முடிவின் போது சொல்கின்ற ஒரு வாசகம், இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளுங்கள். அந்த இடத்துல சொல்லப்பட்ட வெற்றி என்ன, இந்த இடத்துல சொல்லப்படுற வெற்றி என்ன, ரெண்டுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அல்ஹம்துலில்லா சொல்ல வேண்டிய ஒரு நேரம். சஹாபாக்கள்ல மிக மிக நுணுக்கமான புத்திஜீவிகள் இந்த வசனம் இந்த சூரா அருளப்பட்ட நேரத்துல அழ ஆரம்பிச்சாங்க, அழுதாங்க. வெற்றியை நினைச்சி சந்தோஷப்படுறியா, அல்லாஹ் அக்பர் சொல்றியா, அல்ஹம்துலில்லா சொல்றியா, இல்ல அழுகிறியா? குறிப்பாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அழுதார்கள். இதே மாதிரி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இடத்துல சொல்லப்படுற வெற்றியை வெற்றியாக புரியாமல் இதனை தௌதியாக புரிந்தார்கள். இதனாலதான் சூரத்து தௌதியா, பிரியாவிடை அல்லது வழி அனுப்பி வைப்பதற்கான சூரா என்று இந்த சூறாவை பெயர் வைத்தார்கள். இந்த ஆயத்து, இந்த சூரா, இந்த வசனம், இதில் உள்ள வசனங்கள் அருளப்பட்ட நேரத்தில் அபூபக்கர் அவர்கள் அழுதார்கள். ஏன் அழுகின்றீர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஜல், ஆயுள் முடிய போகிறது. இதுதான் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்ற ஃபத்ஹும் நஸ்ரும்.
ஒரு நபி அவர்கள் என்ன நோக்கத்துக்காக அனுப்பப்பட்டார்களோ அதில் வெற்றி கண்டுவிட்டால் அந்த வெற்றிக்கு பின்னால அல்லாஹுடைய உதவி இறுதியாக கிடைத்து விட்டால் அடுத்தது அவருடைய மரணம்தான். வந்த வேலை முடிஞ்சிட்டா வந்தவர் போய்விடுவார். இதுதான் இந்த இடத்தில் சொல்லப்படுகின்ற வெற்றி, இறுதி வெற்றி. மக்கா என்ற இட வெற்றியை பற்றி சூரத்துல் ஃபத்ஹும், நபி அவங்க அனுப்பப்பட்ட மொத்தமான நோக்கத்தினுடைய வெற்றியை பற்றி சூரத்துன் நஸ்ரும் பேசுகிறது. இதுதான் என்னுடைய சாராம்சம். என்ன சாராம்சம்? பதருக்கு பின்னால இன்னொரு யுத்தம் நபி அவங்க செஞ்சாங்க, உஹதுக்கு பின்னால இன்னொரு யுத்தம் செஞ்சாங்க, செஞ்சுட்டே இருந்தாங்க. ஆனா இந்த யுத்தங்கள் இந்த இடங்கள் எல்லாம் வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு, உதாரணத்துக்கு ஹைபர் என்ற இடம் வெற்றி கொள்ளப்பட்டுச்சு, பனு குரைலா வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. இந்த வெற்றிக்கு பின்னால நபி அவங்கள்ட்ட போய் நாங்க ஏத்துக்குவோம் என்று முழு உலகத்திலிருந்தும் யாரும் வரல. ஆனா மக்காவுடைய வெற்றி நடந்துட்டா ஜாஹிலிய காலம் என்ற ஒரு காலத்துல அவங்களோட உணர்வுகள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லக்கூடியது அத்தாரீஹ் அல்லது சீரா நபவியா என்ற பாடப்பகுதியில மிக தெளிவாக இடம்பெற்றிருக்குது. கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட காலத்துல இருந்து நபியுடைய காலம் வரைக்கும் ஆஹ் இடையில இருந்த எல்லாருடைய மனதும் மக்கா என்ற இடத்துல வந்துகிட்டு ஒரு விதமான ஆஹ் உறவை, ஒரு நெருக்கத்தை, ஒரு விதமான பாசத்தையும் ஈர்ப்பையும் கொண்டிருந்தது. அந்த இடத்துல பிரதிபலிக்கக்கூடிய மேலோங்கி இருக்கக்கூடிய மதம் மார்க்கம்தான் தங்களுடைய மார்க்கம் என்ற ஒரு இயல்பான உணர்வு அவர்களுக்கு இருந்துச்சு. எனவே மக்காவுடைய வெற்றி தான் இந்த இடத்துல எல்லாத்துக்கும் பெரிய வெற்றி. அதுதான் அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி. அது நடந்துட்டா அங்கே பக்கம் அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு ஐத்தன்னாச, முழு உலக மக்களையும் நீங்கள் பார்ப்பீர்கள். எதுகுலூன ஃபீ தீனில்லா, அல்லாஹுடைய இந்த மார்க்கத்துக்குள் வருவார்கள். எப்படி வருவார்கள்? அஃப்வாஜா, கூட்டம் கூட்டமாக முழு உலகத்திலிருந்தும் படையெடுத்து படையெடுத்து பயணம் செய்து வந்து மக்காவுடைய மார்க்கம், மக்காவில் மேலோங்கி இருக்கக்கூடிய மார்க்கத்தை தான் தன்னுடைய மார்க்கம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அரபியர்கள் கொண்டிருந்தார்கள். இது நடக்கும். நபி அவங்க வந்த நோக்கமே இதுதான். லேசாக முழு உலகத்துக்கும் மார்க்கத்தை பரப்பணும் என்று சொன்னால் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி. நபி அவங்க வந்த நோக்கமே இதுதான். எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கணும். இது எப்ப நடக்கும்? ஃபத்ஹு மக்கா என்ற இந்த வெற்றியின் போதுதான் நடக்கும். இந்த இடத்துல சொல்லப்படுற அல் ஃபத்ஹ் என்பது அல் ஃபத்ஹுல் அக்பர், ஆக பெரிய வெற்றி.
சூரத்துல் ஃபத்ஹ்ல சொல்றது வெறும் இட வெற்றி. எப்படி பனு குரைலாவுடைய அந்த இடத்தை வெற்றி கொண்டார்களோ, ஹைபருடைய இடத்தை வெற்றி கொண்டார்களோ, இதே மாதிரி மக்கா என்ற இடத்தையும் வெற்றி கொள்வார்கள். இந்த இடம் வெற்றி கொள்ளப்பட்டால் அடுத்த மிகப்பெரிய வெற்றியான எல்லோரும் கும்பம் கும்பமாக வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற நபி அவங்க அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவு செய்கின்ற மிகப்பெரிய வெற்றி வரும். இதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. எனவே அபூபக்கர் அவர்கள் சொல்வார்கள், இது ரசூலுல்லாஹுடைய மரணம். இதே மாதிரி ஆஹ் ஹதரத் இப்னு அப்பாஸ் அவங்க தஃசீர் செய்ய செய்வதற்காக இந்த ஆயத்தை அவங்கள்ட்ட கொடுத்த போது இதுல சொல்லப்படுறதுல மிக பிரதானமான விஷயம் வஃபாத்து ரசூலில்லா, ரசூலுல்லாஹுடைய மரணம் வரப்போகிறது. இந்த மரணத்துக்கு முன்னால ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையின் இறுதி லட்சியமாக இருக்கின்ற வெற்றியை பத்தி இந்த இடத்துல சூரத்துல் ஃபத்ஹில சொல்லப்படாத ஒரு ஃபத்ஹை அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த இடத்துல சொல்றான். இட வெற்றியை விட நோக்கத்தின் வெற்றி என்பது மிகப்பெரியது. இதுதான் இந்த ஆஹ் சூறாவில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம். இதே நேரம் ஒரு ஒழுக்கத்தை அல்லாஹு தாலா படித்துக் கொடுக்கிறான். வெற்றி என்பது ஒரு மனிதனுடைய வீர உணர்வை தூண்டி அவனது பெருமைகளை பாடச் செய்கின்ற இடம். ஆனால் இதையெல்லாம் நீங்க செய்ததல்ல. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், ரப்புடைய புகழ் பாடுங்கள். ரப்பு இல்லாட்டி உங்களால இதெல்லாம் செஞ்சிருக்க முடியாது. எனவே உங்களுடைய வீரதீரமான செயற்கள் யாவுமே எப்படி முடியணும்? வஸ்தக்ஃபிர், ரப்போடு இஸ்திக்ஃபார் செய்து பாவ மன்னிப்பை தேடி முடித்துக் கொள்ளுங்கள். இன்னஹு கான தவ்வாபா, உங்களோட செயற்பாடுகளில் உள்ள பிழைகளை அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவன். அப்ப எனவே இந்த இடத்துல இஸ்திக்ஃபார் தௌபா என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இஸ்திக்ஃபார் என்றால் என்ன, தௌபா என்றால் என்ன? இதே நேரம் ஆஹ் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் லட்சியங்கள், இப்படி பல்வேறு விஷயங்களை அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான் இந்த ஆஹ் சூறாவில் சொல்றான். அதே நேரம் குர்ஆனிலேயே ஆக சிறிய சூறாக்கள் என்ற சிறப்பை ரெண்டு சூறா பெறுகிறது. ஒன்று சூரத்துல் கௌசர், இன்னொன்று இந்த சூரத்துல் நஸ்ர் தான். எந்த அடிப்படையில் என்று கேட்டால் அதுலேயும் மூணு வசனம், இதுலேயும் மூணு வசனம். ஆனால் அதுல இருக்கக்கூடிய ஒரு வசனத்தின் உள்ளடக்க ஆய அதாவது சொற்கள், உள்ளடக்க சொற்கள் மிக குறைவு என்ற காரணத்தினால் அது மிக சிறிய சூறாகவும், இது ஆயத்து மூணு தான், ஆனால் ஒவ்வொரு ஆயத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சொற்களின் எண்ணிக்கை கொஞ்சம் கூட. இதனால வந்துக்கிட்டு ஆஹ் இது கொஞ்சம் பெருசி மாதிரி காட்டும். ஆனா குர்ஆன்ல சொ இருக்கக்கூடிய குறைந்த ஆயத்துக்களை கொண்ட சூரத்துகள் ரெண்டு தான். ஒன்று இந்த சூரத்து நஸ்ரும், அடுத்தது ஆஹ் சூரத்துல் கௌசரும் என்ற அடிப்படையில் ஒரு சிரேஷ்டமான ஆஹ் ஒரு சூறாவாக என்ன செய்கிறது இந்த ஆஹ் சூறா காணப்படுகிறது.
இப்போ இதல்லாத இன்னும் பல விரிவான விஷயங்கள் இந்த சூறாவில் இருக்கிறது. இதோட எங்களுக்கு தேவையான தகவல் இதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.